Hello guys, இதுதான் africa. அளவே இல்லாத இயற்கை வளங்கள் நிறைஞ்ச உலகின் ரெண்டாவது பெரிய கண்டம். உலகில் இருக்கும் இயற்கை வளங்கள்ல 30% வளங்கள் ஆப்பிரிக்கால தான் இருக்கு. அது தங்கம், வைரம், uranium, platinum, hydro power, solar energy, எரிவாயு மற்றும் எண்ணெய்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இது தவிர ஆப்பிரிக்காவின் நிலம் விவசாயத்துக்கு ரொம்ப வளமானது. ஆனா இவ்வளவு அளவில்லாத வளங்களை வச்சிருந்தாலும் africa உலகின் ஏழ்மையான ஒரு கண்டமாகும். ஆப்பிரிக்காவின் 40% மக்கள் வறுமையினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது எப்படி முடியும்னு நீங்க கேட்கலாம். இதெல்லாம் தவிர்த்து africa இன்னைக்கு வறுமை, பசி, ஊழல், அரசியல் இன்ஸ்டேபிலிட்டிக்கும் பேர் போனவ. இதுக்கெல்லாம் காரணம் மேற்கத்திய நாடுகள் ஆப்பிரிக்காவை அவங்க சொந்த நலனுக்காக சுரண்டியதும் africa மக்களுக்கு இடையில மிகப்பெரிய அளவுல ஊழல் நடப்பதும் தான் காரணம்னு பலர் சொன்னாலும் இது ஒரு சின்ன விஷயம் மட்டுமே. ஆப்பிரிக்காவின் புவியியல், அதாவது ஜியாகிரபியும் இன்றைய ஆப்பிரிக்காவின் நிலைமைக்கு ஒரு முக்கிய காரணம். இதையெல்லாம் தவிர்த்து ஆப்பிரிக்காவின் இந்த நிலைக்கு சில காரணங்களும் இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்க இன்னைக்கு வீடியோவை விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த Video ஆப்பிரிக்காவின் ஜியாகிரபி மற்றும் geopolitics பத்தி பேச போகுது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். கைஸ், africa கண்டத்தின் வரலாறு எப்பொழுதுமே பணக்கார மன்னர்கள்னால நிறைஞ்சிருந்தது. உதாரணத்துக்கு மனித வரலாற்றிலேயே மிகப்பெரிய பணக்காரராக கூறப்படும் மான்சா மூசா. இவரு ஆப்பிரிக்கால இருக்கும் மாலி எம்பையரின் மன்னர். இவரு மக்காவுக்கு போகும் வழியில தங்கத்தை வீசிக்கிட்டு போகும் அளவுக்கு பணக்காரராக இருந்தாராம். இவரை போலவே ஆப்பிரிக்கால பல பேரரசர்கள் இருந்திருக்காங்க. இவங்களுடைய செல்வத்தை வரலாற்றுல யாராலையும் ஈடு செய்ய முடியாதுன்னு சொல்லப்படுது. ஆனா இந்த நிலைமை 15ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் ஆப்பிரிக்காவின் முக்கிய பகுதிகளை British, France, Portugal, Germany, Spain, Italy மற்றும் பெல்ஜியம் போன்ற ஐரோப்பிய சக்திகள்னால காலனைசேஷன் பண்ணப்பட்டதுக்கு அப்புறம் மாறியது. 1652 தென் africa அதிகாரப்பூர்வமா காலனைசேஷன் பண்ணப்பட்டது. இதுக்கு அப்புறம் தான் ஆப்பிரிக்காவின் வீழ்ச்சி தொடங்கியது. முதலாவதா ஆப்பிரிக்காவை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது ஐரோப்பிய நாடுகளின் பங்கு இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்தியாவை போல ஆப்பிரிக்காவும் பிரிட்டிஷ்னால ஆளப்பட்டது. எல்லா பகுதிகளும் கிடையாது, ஏன்னா ஆப்பிரிக்காவின் மற்ற பகுதி பிரெஞ்சு எம்பையர்னால ஆளப்பட்டது. இவங்களுடைய சொந்த நலனுக்காக ஆப்பிரிக்காவின் பல பகுதிகளை அதோட இயற்கை வளங்களுக்காக கட்டுப்படுத்தினாங்க. 19ஆம் நூற்றாண்டுல ஐரோப்பிய நாடுகள் ஆப்பிரிக்காவில இருந்து உடல் ரீதியா வலிமையானவங்களை அடிமைப்படுத்தி வேலை வாங்கினாங்க. ஐரோப்பிய நாடுகள் எப்போதும் ஆப்பிரிக்காவின் வைரம் மற்றும் தங்க வளங்களை கட்டுப்படுத்த விரும்பினாங்க. இந்த சுரங்கங்கள்ல வேலை செய்ய ஆயிரம் கணக்கான africa மக்கள் அடிமைப்படுத்தப்பட்டாங்க. பலர் கொடூரமா கொல்லவும் பட்டாங்க. ஐரோப்பிய நாடுகள் africa மக்களை அடிமைப்படுத்தி எப்படி வைர சுரங்கங்கள்ல அவங்கள வேலை செய்ய வச்சாங்கிறத காட்டும் ஹாலிவுட் திரைப்படமான பிளட் டைமண்டை பார்த்தீங்கன்னா நான் சொல்றது உங்களுக்கு புரியும். அதே மாதிரி ஒரு பிரபல எண்ணெய் நிறுவனம் ஆப்பிரிக்காவின் எண்ணெய் வளத்துக்காக எப்படி ஆப்பிரிக்காவை அழிச்சதுன்னு கூட நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு Video வந்திருக்கு, அதையும் பாருங்க.
நம்ம எல்லோருக்குமே மேற்கத்திய நாடுகளுக்கு மற்ற நாட்டோட வளத்தை சுரண்டுவதில் பெரும் பங்கு இருக்குன்னு நல்லாவே தெரியும். இதுக்கு உதாரணம் இந்தியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளை கட்டுப்படுத்திய பிரிட்டிஷ் எம்பையர். ஆனா இந்த நாடுகள் எல்லாமே இன்னைக்கு சிறந்த நிலையில இருக்கு. இது தவிர ஆப்பிரிக்காவின் புவியியல், அதாவது ஜியாகிரபியும் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. உலகின் 80% வர்த்தகம் கடல் வழியாக தான் நடக்குது. இதனால ஆப்பிரிக்காவுக்கு அதோட கடற்கரை பகுதி ரொம்ப முக்கியமானது. நீங்க மேப்பை பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவின் கடற்கரை ரொம்ப நீளமா இருக்கிறது தெரியும். ஏன்னா கிட்டத்தட்ட எல்லா பக்கங்களிலும் ஆப்பிரிக்காவை சுத்தி கடல் தான் இருக்கு. ஆனா துரதிருஷ்டவசமா ஆப்பிரிக்காவின் பெரும்பாலான கடற்கரை ஓரங்கள்ல துறைமுகங்களை கட்டும் வசதி இல்லை. இதனாலதான் africa கடற்கரையின் மிக குறைஞ்ச பகுதி கடல் வணிகத்தோடு இணைக்கப்பட்டிருக்கு. மறுபுறம் ஐரோப்பா ஆப்பிரிக்காவை விட சின்னது. ஆனா அதோட கடற்கரை ஆப்பிரிக்காவை விட அதிகம். இதனாலதான் ஐரோப்பா உலகின் 40% கடல் வர்த்தகத்தை கட்டுப்படுத்துது. அதே போல நைல் நதியை தவிர ஆப்பிரிக்காவில் வேற எந்த நதியும் பெரிய சரக்கு கப்பல்கள் பயணிக்கக்கூடிய அளவுக்கு பெருசா கிடையாது. இந்த லிமிடேஷன் காரணமா ஆப்பிரிக்காவில் வர்த்தகம் எப்பவும் ரொம்ப கடினமா இருக்கு. ஆப்பிரிக்காவுக்கு நிதி இழப்பு ஏற்படுத்தும் இன்னொரு விஷயம் என்னன்னா பைரசி. ஆமாங்க, ஆங்கிலத்துல பைரட்ஸ்னு அழைக்கப்படும் கடல் கொள்ளையர்கள் பிரச்சனை இங்க ரொம்ப அதிகம். ஆப்பிரிக்காவின் ஹார்ன் ஆஃப் ஆப்பிரிக்கான்னு அழைக்கப்படும் இந்த குறிப்பிட்ட பகுதியில சோமாலியா பைரட்ஸ் இருக்கிறதுனால சரக்கு மற்றும் வணிக கப்பல்களுக்கு இது உலகின் மிக ஆபத்தான இடமாக சொல்லப்படுது. ஏன்னா இந்த இடத்தை கடந்து செல்லும் ஆயில் டேங்கர்ஸ் மற்றும் மற்ற வணிக கப்பல்களை இவங்க தொடர்ந்து தாக்குறாங்க. இந்த காரணம்னாலதான் ஜிபூட்டியில பல நாடுகள் அவங்க இராணுவ தளங்களை இங்க வச்சிருக்காங்க. இதனால இந்த சைட்ல இருக்கும் கடல் வழியை இவங்கனால பாதுகாக்க முடியும்னு. ஆனா கிழக்கு ஆப்பிரிக்காவின் மற்ற பகுதிகளில் இந்த கடற்கொள்ளையர்களை கட்டுப்பாட்டுல வைக்க எந்த சக்தி வாய்ந்த நாடும் கிடையாது. அதே போல மேற்கு ஆப்பிரிக்காவும் இங்க போகும் கப்பல்களுக்கு ஆபத்தான இடமாக மாறியிருக்கு. அக்டோபர் 2013 நைஜீரியாவுக்கு பக்கத்துல இருக்கும் கடல்ல சில கடற்கொள்ளையர்கள் அமெரிக்கன் ஆயில் டேங்கரை தாக்கினாங்க. இவங்க இந்த கப்பலுடைய கேப்டன் மற்றும் சீஃப் இன்ஜினியரை தாக்கி கடத்திக்கிட்டு போனாங்க. இவங்களை மீட்க பெரிய தொகையையும் இந்த கப்பல்ல உள்ள எண்ணெய் பேரல்ஸ்களையும் கேட்டாங்க. இவங்களுடைய டிமாண்ட்ஸ் இவங்களுக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் இந்த ரெண்டு அமெரிக்கன்ஸையும் இவங்க விடுவிச்சாங்க. இந்த மாதிரி ஆப்பிரிக்காவை சுத்தி இந்த குறிப்பிட்ட பகுதியில பல சம்பவங்கள் நடந்திருக்கு. இந்த காரணம்னாலேயே பல நாடுகள் ஆப்பிரிக்காவை சுத்தி உள்ள கடல் வழியை தவிர்க்கிறாங்க. இது ஆப்பிரிக்காவுக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை வர்த்தகத்துல ஏற்படுத்துது. சரி, திரும்பி ஆப்பிரிக்காவின் ஜியாகிரபிக்கு வருவோம். ஆப்பிரிக்காவின் வடக்கு பகுதியில அதிக வெப்பமும் மணலும் மட்டும்தான் இருக்கு. ஏன்னா இங்கே தான் ஒரு பெரிய பாலைவனம் அமைஞ்சிருக்கு. அதுதான் உலகின் மிகப்பெரிய பாலைவனமாக அழைக்கப்படும் சஹாரா டெசர்ட். சஹாரா பாலைவனத்தை பத்தி கூட நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு வீடியோ வந்திருக்கு, அதை பாருங்க. இந்த பாலைவனம் எவ்வளவு பெருசுன்னு உங்களுக்கு புரியும். இந்த பாலைவனத்தின் முழு பகுதியிலையும் முஸ்லிம் மக்கள் தான் அதிகமா வாழ்றாங்க. மறுபுறம் நம்ம ஆப்பிரிக்காவின் தெற்கு பக்கத்தை பார்த்தா அடர்ந்த ரெயின் ஃபாரஸ்ட் மற்றும் இயற்கை வளங்கள் இருக்கு. மேலும் இங்கே வாழும் பெரும்பான்மையான மக்கள் கிறிஸ்துவர்கள். ஆப்பிரிக்காவின் வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளுக்கு இடையில மிகப்பெரிய ஒரு இடைவேளை ஏற்பட்டிருக்கு.
இதுக்கு முக்கிய காரணம் இங்கே இருக்கும் எல்லை பகுதிகள் 19ஆம் நூற்றாண்டுல பிரிட்டிஷ் மற்றும் பிரெஞ்சு எம்பையர்னால தீர்மானிக்கப்பட்டது. பிரிட்டிஷ் மற்றும் பிரெஞ்சு எம்பையர்ஸ் பல நூறு ஆண்டுகளா இந்த பகுதிகளை ஆண்டதுனால இந்த பகுதிகளை மொழி, மதம் மற்றும் கலாச்சாரம் அடிப்படையில ஆப்பிரிக்காவின் எல்லைகளை முடிவு செஞ்சாங்க. இந்த காரணம்னால தான் கடந்த 60 ஆண்டுகளா ஆப்பிரிக்காவில் உள்நாட்டு போர் நடந்துகிட்டு வருது. ஆப்பிரிக்கால மோதல்கள், இராணுவ புரட்சி மற்றும் உள்நாட்டு போர்கள் அடிக்கடி நடக்கிறது ரொம்ப இயல்பானது. மேலும் கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இங்க தினமும் சண்டை போடுறதும் ரொம்ப சாதாரண விஷயமாயிருச்சு. இதை தவிர ஆப்பிரிக்கால உள்ள எந்த நாட்டு அரசாங்கங்களும் ஆயுதங்களுக்கு எதிராக ஒரு உறுதியான நடவடிக்கை எடுக்கிறது இல்ல. இதனால பல பெரிய வெளிநாட்டு நிறுவனங்கள், கார்பரேட்ஸ் ஆப்பிரிக்கால முதலீடு செய்யவோ இல்ல அவங்க ஆபீசஸை தொடங்கவோ பயப்படுறாங்க. இது நாட்டுக்கு வரும் சர்வதேச வர்த்தகத்தை மட்டும் நிறுத்தல, ஆப்பிரிக்கன் மக்களுக்கு கிடைக்கும் வேலை வாய்ப்புகளையும் தடுக்குது. ஆனா africa கண்டத்துல இருக்கும் South Africa, Seychelles, Mauritius, Libya, Gabon, Botswana போன்ற நாடுகள் முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கிறாங்க. அதிலையும் குறிப்பா போட்ஸ்வானா ஆப்பிரிக்காவின் பணக்கார நாடாக இன்று இருந்து வருது. போட்ஸ்வானா மற்ற நாடுகளை போலதான் 1966ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்கியது. 1950ல இருந்து 1976க்குள்ள கிட்டத்தட்ட எல்லா africa நாடுகளும் ஐரோப்பிய ஆட்சியாளர்கள் கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்கினாங்க. இன்னைக்கு மற்ற ஆப்பிரிக்கன் நாடுகள் கடுமையான வறுமையால பாதிக்கப்பட்ட நிலையில இருந்தாலும் போட்ஸ்வானா மட்டும் அதோட ஜிடிபியை மெக்சிகோ மற்றும் கோஸ்டாரிக்கா நாடுகளுடைய ஜிடிபிக்கு சமமாக வச்சிருக்கு. அதே மாதிரி ஆப்பிரிக்கால உள்ள பல நாடுகள் அவங்களுடைய உலகளாவிய பொருளாதாரத்தை முன்னேற்ற முயற்சி செய்றாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் ஜிபூட்டிங்கிற நாடு. இதை தொடர்ந்து லிபியாவும் அதோட வளங்களை தீவிரமா எடுக்க தொடங்கியிருக்கு. இப்படி africa கண்டத்துல உள்ள மற்ற ஏழ்மையான நாடுகளும் போட்ஸ்வானா நாட்டை உதாரணமாக எடுக்கணும். ஏன்னா வெளியில இருந்து யாரும் இனி வந்து africa மக்களின் நிலைமையை மேம்படுத்த போகிறது இல்ல. அவங்க தான் அவங்க பிரச்சனைகளை சரி செய்யணும். அவங்களுக்கு நீண்ட காலத்துக்கு நல்ல அரசு நிர்வாகம் தேவை. ஆனா africa நாடுகளின் பல அரசுகள் சுயநல அரசியல்வாதிகளாக இருக்காங்க. ஒரு ரிப்போர்ட்டின் படி ஆப்பிரிக்காவின் பல நாடுகள் ஒவ்வொரு ஆண்டும் 10 பில்லியனுக்கும் அதிகமான டாலர்ஸ் வெளிநாட்டு உதவியாக பெறுறாங்க. 2010ல இருந்து 2021 வரை இந்தியா மட்டுமே ஆப்பிரிக்காவுக்கு $11 பில்லியன் உதவி தந்திருக்கு. இது போல பல பணக்கார நாடுகள் ஆப்பிரிக்காவுக்கு உதவி வழங்கியிருக்கு. ஆனா இங்கே இருக்கும் கடுமையான ஊழல் அரசாங்கத்தால் இந்த பணம் மக்கள் நலன் மற்றும் வளர்ச்சிக்கு செலவு செய்யப்படுறது இல்ல. இது இராணுவம் மற்றும் பயனற்ற விஷயங்களுக்கு தான் செலவு செய்யப்படுது. இதனால பணம் இருந்தாலும் அது ஆப்பிரிக்காவின் முன்னேற்றத்தை தடுக்குது. இதனால africa நாடுகளும் நாட்டு மக்களும் ஏழையாகவே இருக்காங்க. ஆனா சமீபத்துல ஆப்பிரிக்காவுல சீனா மற்றும் ரஷ்யாவின் வருகைக்கு அப்புறம் சில முன்னேற்றங்கள் நடந்திருக்கு மற்றும் ஜியோபொலிட்டிக்கலி africa ஒரு மிக முக்கியமான கண்டமாக மாறப்போகுது. அதை பத்தின வீடியோவையும் மிக விரைவில் உங்களுக்கு நாங்க கொடுப்போம். ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். ஜியோபொலிட்டிக்கலி africa ஒரு முக்கியமான நாடாக மாறும்னு நம்புறீங்களா? உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொத 10 பேரை பார்ப்போம்.
இன்னும் ஓர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.